ஏமனில் ஹவுதிகள் மீது மீண்டும் அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல்-5 பேர் ப.லி-25 பேர் ப.டு.கா.ய.ம்! ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து நாட்டு படைகளின் ஏவுகணை மற்றும் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மீண்டும் ஹவுதி அமைப்பு மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே போர் நடைபெற்று வருகிறது. போரில் ஹமாஸ் குழுவுக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு ஆதரவளித்து வருகிறது. செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலின் ஆதரவு நாடுகளுக்கு செல்லும் சரக்கு கப்பல்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கப்பல்கள் மீது தாக்குதல்களை நிறுத்துமாறு ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் கடும் எச்சரிக்கை விடுத்த நிலையிலும் ஹவுதி அமைப்பினர் சரக்கு கப்பல் மீது நேற்று முன்தினம் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அமெரிக்கா, இங்கிலாந்து நாட்டின் இராணுவங்கள் நேற்று அதிகாலையில் வான்வழி தாக்குதலை தொடங்கின. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தும் 10க்கும் மேற்பட்ட தளங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. அமெரிக்க விமான தாங்கி கப்பலான USS Dwight ஐரோவரிலிருந்து புறப்பட்ட போர் விமானங்களும் விமானப்படை போர் விமானங்களும் குண்டுவீச்சு தாக்குதல்களில் ஈடுபட்டன. நீர்மூழ்கி கப்பலில் இருந்து டொமஹாக் ஏவுகணைகளும் செலுத்தப்பட்டன. சாடாவின் கிழக்கு பகுதியில் உள்ள முகாம் டைஸ் நகரில் உள்ள விமான நிலையம், ஹஜ்ஜா அருகேயுள்ள விமான நிலையம், அமெரிக்க விமான தாங்கி கப்பலான USS Dwight ஐரோவரிலிருந்து புறப்பட்ட போர் விமானங்களும் விமானப்படை போர் விமானங்களும் குண்டுவீச்சு தாக்குதலில் ஈடுபட்டன. நீர்மூழ்கி கப்பலிலிருந்து டொமஹாக் ஏவுகணைகளும் செலுத்தப்பட்டன. சாடாவின் கிழக்கு பகுதியில் முகாம் டைஸ் நகரில் உள்ள விமான நிலையம், ஹஜ்ஜா அருகேயுள்ள விமான நிலையம், தாமர் நகர், அல் ஹுதைதா உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தும் அல் மசீரா டிவி சேனல் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் படைகளின் தாக்குதலில் இதுவரை 5 பேர் பலியானதாகவும் 25க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஹவுதி அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலுக்கு அதிக விலை கொடுக்க தயாராகுங்கள் என அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகளுக்கு ஹவுதி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏமனில் பல இடங்களில் அமெரிக்க படைகள் நடத்திய இரண்டாவது சுற்று வான்வெளி தாக்குதல் நடத்தி வருவதாக ஹவுதி அமைப்பு தெரிவித்துள்ளது. ஏமனில் ரேடார் வசதியை அமெரிக்க படைகள் குண்டுவீசி தாக்கியதாக அமெரிக்க ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெகு விரைவில் ஹவுதி அமைப்புகள் அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகள் மீது எந்த நேரத்திலும் பதில் தாக்குதல் நடத்தும் சூழல் உருவாகியுள்ளது.